கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் இயேசு வாழ்கிறார் சுவிசேஷ ஊழியத்தின் நிமித்தம் கர்த்தர் இந்த இடத்திலே ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொடுக்கும்படிக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலே இந்த டிவி ஊழியத்தின் மூலம் கர்த்தர் இந்த இடத்திலே செய்திகளை கொடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே பார்க்கும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே இயேசு வாழுகிறார் ஊழியத்திலே ஜெப வீட்டிலே கர்த்தருடைய நாமம் மகிமை இந்த டிவி ப்ரோக்ராம் மூலம் கர்த்தர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். பாடல் மூலம் என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க உன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க நன் பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. துயரத்தம் உனக்காக தீயருன் வாழ்வு மாற, துயரத்தம் உனக்காக தீயருன் வாழ்வு மாற, காயங்கள் உனக்காக நோயெல்லாம் தீர, காயங்கள் உனக்காக உன்னோயெல்லாம் தீர. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார். உன்னை தேடி வருகின்றார் என்று நீ ஆயத்தமா மகனே, உன்னை தேடி வருகின்றார் என்று நீ ஆயத்தமா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை சமூகத்தில் அடிமை தாழ்த்துகிறேன் ஏசப்பா. பரலோகத்தின் தேவன் கிரியை செய்வீராக. இந்த இடத்திலே கர்த்தாவே, ஜாய் குட்டீஸ் மூலம், டிவி சேனல் மூலம் கர்த்தருடைய பிரசன்னம் அந்த இடத்துல வெளிப்படும். இதன் மூலம் கர்த்தருடைய வார்த்தைகள் கிரியை செய்யவும் தகப்பனே உம்முடைய பிரசன்னம் அந்த இடத்துல வெளிப்படட்டும். பேசுறது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே நீ பேசும்படி ஸ்தோத்திரம். ஆவியானவருடைய துணையோடு கூட இந்த டிவி சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் மத்தியில ஆண்டவர் கிரியை செய்வீராக. இந்த வார்த்தைகளை கர்த்தர் விட்டு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி தன்னை ஒப்பு கொடுத்து நடக்கிற பிள்ளைகளாக மாற்றும். ஆவியானவர் கிரியை செய்யும், நீரே பேசும், கிரியை செய்யும். என் சுயம் மாமிசம் ஒன்று வெளிப்படக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகத்தினாலே ஆவியானவர் பேசும், கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கே பார்க்கும்போது இந்த நாட்களிலே இங்கே எண்ணாகமத்திலே நாம் பார்த்து கொள்ளும்படிக்கு எண்ணாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரமா பேசினாரோ, எங்களை கொண்டு அவர் பேசவில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கே பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரமா பேசினாரோ, எங்களை கொண்டு பேசவில்லையோ என்று கர்த்தர் அதை கேட்டார். அவர்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தை விழுந்த உடனே கர்த்தர் அதை கேட்கிற தேவனாயிருந்தார். இந்த நாட்கள் அநேக காரியங்களை நாம் எடுத்துக்கொள்வோமானால், அநேக வார்த்தைகளை நாம் பேசும்போது மனுஷனுக்கு முன்பாய் நாம் பேசுகிறோம். ஆனால் கர்த்தர் அதை கேட்டுக்கொள்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களை பார்க்கும்போது அடிக்கடி பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு சபை ஊழியர் இதை தான் சொல்லுவார், தீர்க்கதரிசிவர் அதை சொல்லுவார். நீங்கள் ரெண்டு பேர் பேசி இருக்கிறதை கர்த்தர் காது கொடுத்து ஒத்து கேட்கிற தேவன். அந்த வார்த்தை தான் கர்த்தர் கேட்கிறார். ஆரோனுக்கு மோசேக்கு விரோதமாய் ஆரோனும் மிரியாம் பேசுகிற வார்த்தையை நாம் கேட்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கர்த்தருடைய காதிலே விழுந்தவுடனே ஆண்டவர் அதை தான் பார்க்கிறார். இங்கே 6வது வசனத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்பொழுது கர்த்தர் என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ள ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தர் நான் அவனை தரிசனத்திலும் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தர் நான் அவனுக்கு தரிசனத்திலும் அவனை என்னை வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனை பேசுவேன் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். அவர் சொப்பனத்திலே தரிசனத்திலே மோசே அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது யாத்திராகமத்திலே நாம் எடுத்துக்கொள்வோமானால், யாத்திராகமம் 3வது அதிகாரத்திலே 3-4 நாம் எடுத்து பார்ப்போமானால், அப்பொழுது மோசே இந்த முட்செடி வெந்து போகாது இருக்கிறது என்ன, நான் கிட்டே போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றார். அவன் பார்க்கும்படிக்கு கிட்டே வருவதை கண்டார். கர்த்தர் கண்டார். முட்செடி நடுவிலே தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் கர்த்தர் முதலாவது மோசே ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கிறார். அவர் அற்புதத்தை காட்டுகிறார். மோசேக்கு அவர் அற்புதத்தை காட்டுகிறார். அற்புதத்தை அவன் பார்க்கிறான். அவன் பார்க்கும்போது இங்கே நான் பார்க்கிற நேரத்திலே ஆண்டவர் 2வது அதிகாரங்களிலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மோசே அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும்போது அவன் நாணல் பட்டியிலே செய்யப்பட்டு அவன் அந்த ஓரத்திலே அவன் விடப்பட்டு இருக்கு நாணலுக்குள்ளே அங்கே விடப்பட்டு ஒதுக்கப்பட்டிருந்தான். அந்த பார்வோனுடைய குமார்த்தி அவனை எடுத்து மோசேயை கொண்டு வளர்க்கிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் குறிப்பிட்ட காலத்தில் அவன் வளருகிறான். வளர்ந்த பிற்பாடு அவன் வெளியே போவதற்காக அவன் புறப்பட்டு போகும்போதுதான் அங்கே அவர் சொல்லுகிறார். 2:16 அவர் சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு அவன் எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார்? நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாய் வெளிப்பட்டது என்று சொல்லி பயந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பார்க்கும்போது எபிரேயருக்கும் எகிப்தியனுக்கும் அங்கே சண்டை நடக்கிற போது அங்கே நியாயம் செய்து அங்கே பார்க்கிறோம். ரெண்டாவது பார்க்கும்போது எபிரேயருக்கும் எபிரேயருக்கும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் ஏற்பட்ட உடனே அங்கே அவர்களுக்கு நியாயம் செய்ய போகும்போதுதான் அவர்கள் இவன் செய்த குற்றத்தை வெளிப்படுத்தின உடனே அவன் போகிறான். விட்டு விட்டு மோசே அந்த ராஜ மேன்மையை பார்வோனுடைய அரண்மனையை விட்டு தன் ஓடி போகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் எத்திரோடைய தேசத்தில் அவன் கடந்து சென்று எத்திரோடைய ஆடுகளை மேய்க்கிறதை பார்க்கிறோம். அந்த இடத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டு வரும்போதுதான் கர்மேல் பர்வதத்திலே வைத்துதான் மோசேக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்து அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரடி காட்சியை கொடுக்கிறார். நேரடி காட்சியை கொடுத்துதான் மோசே ஆண்டவர் அங்கே அழைக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களை பார்க்கும்போது 5வது வசனத்திலே நாம் சொல்லப்பட்டிருக்கிறது. 3வது அதிகாரம் 5வது வசனத்திலே அங்கே நாம் பார்ப்போமானால், அப்பொழுது அவர் இங்கே கிட்டு சேராயாக, உன் காலில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, எந்த இடத்துல நிற்கிறான் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல அவர் அந்த பூமியை பரிசுத்தமாக்கி அவனுக்கு தரிசனம் அளித்த பாதையை அவன் பார்க்கும்போது, அந்த காட்சியை காணும்போது அவன் கால் இருக்கிற பாதரட்சை கழற்றி போட வேண்டியதா இருந்தது. அநேகர் பாதரட்சையை கழற்ற முடியாதபடிக்கு, கழற்றி வைக்க போடாதபடிக்கு பழைய பாவங்களை அடிமையாக்கி பழைய பாவத்துக்குள்ளாக வைத்து கொண்டு பெருமைகளையும் ஆணவங்களையும் அந்தஸ்துகளையும் எல்லா காரியங்களையும் ஆண்டவர் சமூகத்திலே பாவத்தை அறிக்கப்பட்டு அழைப்பு என்ன, தரிசனம் என்ன, ஊழியம் என்ன, என்பதை தெரியாதபடிக்கு அவன் கழற்றி போடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனுக்கு கழற்றி போடுவதற்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, அடிமையுடைய வாழ்க்கையிலும் கழற்ற வேண்டியதை கழற்றாமல் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியாது என்று சொல்லி நான் பார்க்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, எனக்கும் ஆண்டவர் ஒரு எனக்கும் ஒரு காரியம் நடந்ததை நான் சொல்லுகிறேன். இதுவரை நான் சபைக்கு சொல்லவில்லை. ஏன் என்று சொன்னால், நான் திடீரென்று அதிகமாய் இந்த மோசே போல திடீர்னு அவன் கோபப்பட்டதினாலே தான் எகிப்தியனை அவன் கொன்று போட்டான், கொன்று புதைத்து போட்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால்தான் கர்த்தர் அதை சொல்லுகிறார், உன் கால் இருக்கிற பாதரட்சையை நீ கழற்றி போடு, நீ இருக்கிற நிற்கிற பூமி பரிசுத்த பூமி என்று சொல்லி கர்த்தர் அவன் ஊழியம் செய்வான். அவருக்கு ஜனங்களை வழி நடத்த வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு தான் மோசே ஆண்டவர் முன்குறித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, எல்லாரையும் அவர் முன்குறிக்கவில்லை. கர்த்தர் முன்குறித்த நோக்கம், கர்த்தர் அழைத்த அழைப்பு, தரிசனம் கொடுக்கிற தரிசனம் அவனுக்கு நிறைவேறி கொண்டு இருக்கிறது. நாட்களை என்னை பார்ப்போமானால், நானும் ஒரு மிகவும் கோபக்காரி, மிகவும் கோபத்தில் அங்கேற்றம் உள்ளவள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நான் இந்த ஊழியத்திற்கு அர்ப்பணிப்பதற்கு முன்பாய் நீ எந்த காரியங்களும் என்னோடு என் பெற்றோர் கோபப்படுத்தும் போது நான் என்னுடைய சாப்பாடை தூக்கி வீசி எறிவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, அது கர்த்தருடைய பார்வைக்கு விசனமாயிருக்கும். ஆனால் எனக்கு அது தெரியாது. ஏன் என்று சொன்ன அவ்வளவு நான் கோபத்திலே அங்கேற்றம் உள்ளவளாய் காணப்படுவேன். எந்த காரியத்திலும் எனக்கு கோபம் திடீர்னு ஒரு காரியத்தை இல்லாமல் ஒரு காரியத்தை குற்றப்படுத்தி பெற்றோர் சொல்லும் போது எனக்கு மிகவும் கோபம் உண்டாயிரும். நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் சாப்பாடு எடுத்து வைத்து விட்டு இருக்கிற நேரத்தை பெற்றோர் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும்போது நான் அதை வீசி எறிந்து விட்டு ஒரு வாரம் நான் சாப்பிடாமலே படுத்து கிடப்பேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பெற்றோர் வந்து அதை என் தலைக்கு மாட்டிலே வந்திருந்து என் தாய் மிகவும் வேதனைப்பட்டு, போட்டு மக்களை நான் செய்தது தப்பு போட்டு என்று சொல்லி என்னை ஆறுதல் படுத்தி சாப்பிட எல்லாம் வைப்பார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, அதுதான் கழற்ற வேண்டிய இடம், உதற வேண்டிய இடம். கர்த்தர் ஊழியத்தின் பகுதியிலே அநேக தரிசனங்களை அநேக தாயின் கருவிலிருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டபடியினாலே தான் அநேக கழற்ற வேண்டிய காரியங்கள், உடைக்க வேண்டிய காரியங்கள், விட வேண்டிய காரியங்கள், பலவீனப்பட்டு ஆண்டவர் நொறுக்கி எடுக்க வேண்டிய காரியங்கள், அநேக காரியங்களிலே கர்த்தர் நொறுக்கித்தான் இந்த கனமான ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் ஏற்படுத்தினார். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, அதுதான் அவர் சொல்லுகிறார். இங்கே பார்க்கும்போது மோசே ஆண்டவர் அழைத்த அழைப்பு, ஆண்டவர் தெரிந்து கொண்ட தெரிந்து கொள், அவன் பாவத்திலே அடிமைப்பட்டு ஒருவனை கொலை செய்தபடினாலே அவன் இருக்கிற காலில் இருக்கிற பாதரட்சை கரைப்பட்டது, இரத்தக்கரை உள்ளது, அதை அகற்று என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அதை செய்திருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் 400 வருடத்துக்கு ஆண்டவர் அவனுக்கு புதிய பாதரட்சையை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு ஆண்டவர் போதுமானவராய் இருந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, கலற்ற வேண்டிய பகுதி, எடுக்க வேண்டிய பகுதி, விட வேண்டிய பகுதியை நாம் விடாமல் கர்த்தருடைய ஊழியத்தை எந்த எக்காரணம் கொண்டும் செய்யவே முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் அங்கே பார்க்கும் ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை பார்க்கும். கர்த்தர் எங்களோடு பேசவில்லையா? பேசுவார். ஆண்டவர் மோசேக்கு தான் தரிசனத்தை கொடுத்தார், சொப்பனத்தை கொடுத்தார். ஆண்டவர் மோசே அழைத்திருக்கிறார். மோசே திக்குவாய் மந்தனாக உள்ளவனாய் காணப்பட்டபடினாலே மோசேயை கொண்டு கர்த்தர் அந்த ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு மோசே தான் அனுப்பினாரே தவிர ஆரோனை உறுதுணையாய் தான் கொடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, மோசே கர்த்தர் அவன் பேசவில்லை, மோசேயோடு கர்த்தர் பேசினார். இந்த நாட்கள் கர்த்தருடைய வார்த்தை மோசேக்கு மேலதான், அவன் மேல்தான் அந்த வார்த்தை காணப்பட்டது. ஆரோனுக்கு அது சொல்லிதான் ஜனங்களை நடத்த முடியுமே தவிர எந்த காரியம் அவருக்கு அழைப்பும் தரிசனமும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாருக்கும் அழைப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் ஆண்டவர் பேசுகிறார், எல்லாரும் அதுதான் அவர் சொல்லார், எங்களோடு பேசவில்லை. அநேக பெண்களும் இதை தான் சொல்லுகிறார்கள், விசுவாச மக்கள் அதை தான் எங்களோடு ஆண்டவர் பேசவில்லையா? ஊழியம் செய்கிறவங்க அதை தான் செய்கிறார்கள், எங்களோடு கர்த்தர் பேசவில்லையா? அவரோடு மட்டுமா பேசுகிறார், எங்களோடு பேசவில்லையா என்று சொல்லி அது யாரை அழைக்கணும், யாரை மேன்மைப்படுத்தணும், யாருக்கு அந்த அழைப்பின் சத்தம் உண்டு, யாருக்கு அந்த ஊழியத்தின் மகிமை உண்டு, அதை அறியாதபடிக்கு ஜனங்கள் குற்றப்படுத்தி கொண்டு நிற்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, கர்த்தருடைய அழைப்பு என்ன, கர்த்தருடைய தரிசனம் என்ன, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன, அதை நாம் நிறைவேற்றுவதற்கு காத்திருக்க மனமில்லாமல் ஆண்டவர் மோசேயை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை மோசே தான் அழைத்தாரே தவிர அவருடைய தரிசனத்தை கொடுத்தார். முட்செடியில வெந்து போகாதபடிக்கு காணப்பட்ட அந்த தரிசனம் அவனோட சொப்பனத்தில் ஆண்டவர் பேசினார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 6வது வசனத்தில் அவர் அதான் சொல்கிறார். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்கு ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தர் நான் அவனை தரிசனத்திலே என்னை அவனை வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொப்பனத்தில் பேசுகிற தேவன், தரிசனம் கொடுக்கிற தேவன். உண்மையாய் ஒரு ஊழியக்காரனை அழைப்பாரானால், உண்மையாய் ஊழியத்து ஆண்டவர் ஒப்பு கொடுப்பாரானால், கொடுத்திருப்பாரானால், கர்த்தர் அவர்களுக்கு அழைப்பின் சத்தம் உண்டு. ஆண்டவர் சொப்பனத்தின் தரிசனங்கள் உண்டு. ஆண்டவர் அந்த அழைப்பைத்தான் ஜனங்களை நடத்த முடியும். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவரை எப்படி நடத்த வேண்டும், ஜனங்களை எப்படி நடத்தி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி மோசேக்கு அதை காரியத்தை கொடுத்தார். அதுதான் அவர் சொல்லுகிறார். 7வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அல்லேலூயா. உண்மையா இந்த கனமான ஊழியத்தை பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை செய்ய வேண்டுமானால் அந்த இடத்துல உண்மை இருந்தால்தான் இந்த கனமான ஊழியத்தை பொறுப்பை கொடுக்க முடியும். ஊழியத்துல உண்மை இல்லாமல் இருந்தால் ஊழியத்தை யாராலும் செய்ய முடியாது, யாருக்கு நிற்க முடியாது. அநேகர் ஊழியம் செய்கிறோம், அநேக ஊழியத்திலே ஒப்பு கொடுத்தோம், அநேகருக்கு அது செய்ய முடியாமல் பயனில்லாமல் போகிறது. காரணம் என்ன? ஊழியத்திற்கு ஊழியக்காரருக்கு அடங்கி இருந்து ஊழியம் செய்வதற்கு போதுமான பொறுமைகள் இல்லாதபடினாலே ஊழியத்தை செய்ய முடியாதபடிக்கு அவர்கள் விலகி போகிறதை பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தின் மேன்மையை இழந்து போகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளையை, அவர்தான் அதான் சொல்கிறார், என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், வீட்டில் என்னுடைய காரியத்தில் உண்மை உள்ளவன், ஆள்களை ஜனங்களை நடத்துவதில் உண்மை உள்ளவன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். 8வது வசனத்தை நான் பார்க்கும்போது, நான் அவருடைய மறைப்பொருளை அல்ல, முகமுகமாய் பிரதட்சியமாய் பேசுகிறேன், அவன் கர்த்தருடைய சாயலை காண்கிறவன். அப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்ன? அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் அநேகர் நியாயம் தீர்க்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நியாய தீர்ப்புக்கு பங்கடைய நான் சொல்லவில்லை. நியாயம் தீர்க்காதபடிக்கு அவர் உண்மை உள்ளவர். அதை தான் மோசேயை போல கர்த்தர் நம்முடைய ஊழியத்திலே நமக்கு ஒரு மோசே தரிசனத்தோடு அவருக்கு ஆண்டவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். மறைப்பொருள முகமுகமாய் பிரதட்சியமாய் பேசுகிறேன், அவன் என் கர்த்தருடைய சாயலை காண்கிறவன். கர்த்தருடைய சாயலை நம் இயேசு வாழ்கிறார் ஊழியத்திலே. ஆண்டவர் சுவிசேஷ ஊழியத்தை இந்த நாட்களை தீர்க்கதரிசியாய் சொல்லிக்கொண்டு ஊழியத்தை செய்து கொண்டு அநேக தரிசனங்கள், அநேக தீர்க்க தரிசனத்தின் வார்த்தைகளை ஜனங்களை உறுதிப்படுத்தி நடத்துகிறதுக்கு ஆண்டவர் அவர்களுக்குள்ளே கொடுத்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய ஆண்டவர் அவருடைய சாயலை காண்கிறார். கர்த்தருடைய சாயல் பல போராட்டங்கள், மனுஷுடைய காரியங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், பரியாசத்தின் மத்தியிலும் கர்த்தருடைய ஊழியத்தை பொறுமையோடு கூட இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு அவரோ நிந்திக்கப்பட்டு பரியாசிக்கப்பட்டவர். அவருடைய ஊழியத்தை தானும் தன்னை ஏற்றுக்கொண்டு தம்முடைய சிலுவை சுமந்து கொண்டு இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதுதான் மோசேயுடைய சாயல், கர்த்தருடைய சாயல். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய சாயலை பெறாமல், அவருடைய ஊழியத்தை தரிசனம் இல்லாமல் ஆண்டவர் இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தரிசனத்தினாலும் சொப்பனங்களினாலும் ஆண்டவர் நடத்த வேண்டிய ஜனங்களை நடத்த வேண்டிய விதத்தை நடத்துவதற்கு கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். இந்த நாட்களில் ஜனங்கள் அதை உணராமல் காணப்படுகிறோம். உணரவில்லை. எந்த சாயல் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு புறப்பட்டு வரும்போது அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ள நிற்க மனம் இல்லாமல் காணப்படுகிற ஜனங்களாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். அவர் வார்த்தையை யாருக்கு யார் ஆண்டவர் கொடுக்கிறார், எப்படி அந்த ஊழியத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார், எப்படி இந்த ஸ்தானத்தை நிறைவேற்றி நடத்துகிறார், அதை அறியாத பட்சத்தில்தான் ஜனங்களுக்குள்ளே முகநாடி வேறுபட்டது. மோசேயை அவனுடைய ஆரோன் மிரியாம் சகோதரி, ஆண்டவர் ஆரோனுக்கும் மிரியாமும் ஆண்டவர் சமூகத்தில் மோசேக்கு விரோதமாய் அந்த வார்த்தையை சொன்ன உடனே எங்களோடு எல்லாரோடும் பேசுவார், எல்லாரோடும் வெளிப்படுத்துவார், எல்லாரோடும் கிரியை செய்வார். அழைப்பு என்ன? அழைப்பை ஆண்டவர் பார்ப்பதில்லை. ஆண்டவர் யாருக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார், யாருடைய தரிசனம் எப்படி, சொப்பனை என்ன, அதை அவர்கள் உணரவில்லை. சகோதரங்களை, நாட்களிலே ஊழியக்காரர்களை அற்பமாய் எண்ணுகிற அநேக பெண்களும் ஆண்களும் இதை தான் செய்கிறார்கள். ஊழியக்காரர்களை நிசாரமாய் கை வைக்கிறார்கள், ஊழியத்தின் மேல் நிசாரமாய் கை வைக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் அதை விரும்புகிறவர் அல்ல. ஆண்டவருடைய காரியம், பரிசுத்த ஆவியான் நடத்துகிற காரியம். ஆண்டவர் யாரை உயர்த்த வேண்டுமோ, யாரை இருக்க வேண்டிய ஸ்தானத்துல இருத்த வேண்டுமோ, யாரை மகிமைப்படுத்த வேண்டிய ஸ்தானத்துல மகிமைப்படுத்தணுமோ நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு விரோதமாய் நாம் பேசுறதுனாலே கர்த்தர் கேட்கிறார். வரும் காலங்கள் நமக்கு ஆசீர்வாதத்தை அவன் தடை பண்ணுவதற்கு காரணம் என்ன? நன்மை வராமல் காரணம் என்ன? நம்முடைய சுய இஷ்டத்திற்காக, சுய வழிக்கு நேராக கடந்து போகிறபடியினாலே நாம் ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலே நன்மை பெற முடியாதபடிக்கு இந்நாட்களிலே அநேகர் இடத்தை விட்டு ஓடி போகிறதை பார்க்கிறோம். நிற்க மனமில்லை. ஏன்? உலக ஆசீர்வாதத்துக்காக, உலக சம்பத்துக்காக, உலக ஆடம்பரங்களுக்காக, தாம் சுய வழிகளுக்காக நடக்கலாம் என்று சொல்லி அநேகர் நடக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருடைய அழைப்பு என்ன? ஆண்டவர் எந்த நோக்கத்தோடு ஆண்டவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் ஏன் காத்திருக்க முடியவில்லை? ஏன் ஆண்டவர் சமூகத்தில் நன்மை பெற முடியவில்லை? ஏன் அவருடைய ராஜ்யத்தை பற்றி கொள்ள முடியவில்லை? இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு லௌகீக கவலைகள், சிற்றின்பங்கள், மோகங்கள், இச்சையான காரியங்களுக்கு தங்களை தங்களை பேணிக்கொண்டு தங்களை தங்களை மகிமைப்படுத்தி கொண்டு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். 9வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, கர்த்தர் கோபம் கொண்டு அவர்கள் மேலே மூண்டதை அவர் போய்விட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, யார் மேல கோபம் கொண்டார்? அவர் கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல மூண்டது, அவர் போய்விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் பேசுகிறார். மோசேக்கு விரோதமாக பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் பேசுகிறார். திருப்பிய மிரியாமையும் ஆரோனையும் அழைத்து பேசுகிறதை பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கோபம், 10வது வசனத்திலே கர்த்தருடைய கோபம் மிரியாம் மேலே இறங்கினதை என்று பார்க்கிறோம். ஏன் இறங்கினது? ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் கை நீட்டுவது, பேசுவது, தவறுதலாய் எண்ணத்தை கொண்டு வீணாய் பேசிக்கொண்டு நேரத்தை பொழுதுபோக்குவது அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். எத்தனை ஊழியக்காரர் என்ன ஊழியங்களை செய்கிறார்களோ கர்த்தர் அறிகிற தேவன். ஊழியத்தின் மூலம் ஊழியக்காரர்கள் மேலோ கைகளை நீட்டாதிருங்கள். விசுவாசிகள் ஊழியர்களுக்கு விரோதமாய் கைகளை நீட்டாதிருங்கள். கர்த்தருடைய அழைப்பு தரிசனம் உனக்கு தரவில்லை. கர்த்தர் கொடுத்திருக்கிற அழைப்பு தரிசனம் ஆண்டவர் அழைக்கப்பட்ட மோசேக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது 10வது வசனத்திலே பார்க்கும்போது, மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று, மிரியாம் உறைந்த மழையிலும் வெண்மையாயிற்று, குஷ்டரோகி ஆனாள். ஆரோனும் மிரியாமும் பார்த்தபோது குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். பிரியமான தேவ பிள்ளைகளே, கூடாரத்தை விட்டு மேகம் நீங்கி போய்விட்டது. ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் நீ பேசுகிற பேச்சுகள் எல்லாம் கர்த்தருடைய மகிமை உன்னை விட்டு நீங்கி போகும் என்று சொல்லி நாம் அறியாமல் இருக்கிறோம். அநேக கடிந்து கொள்ளுதல், அநேக உபதேசங்கள், அநேக சத்தியங்கள், அநேக வார்த்தைகள் கடந்து வரும்போது நாட்களிலே நமக்கும் விசனமாய் இருக்கும். சில நேரங்களில் நம்மை அதை ஏற்றுக்கொள்வதற்கு வேதனை காணப்பட்டாலும் மறுபடியும் நம்மை அதை ஒப்புரவாய் மேற்கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் காணப்படுவோமானால் நிச்சயமே கர்த்தர் நம்மை மேன்மைக்குரிய பாத்திரமாக ஆண்டவர் வைப்பார்.